சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த பராரி திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். ஹரிசங்கர், சங்கீதா கல்யாண் மற்றும் பல புதுமுகங்கள் நடிப்பில் ஜான் ரோல்டன் அவர்களோட இசையில் எழில் பெரியவெடி அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் பராரி. அந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, திருவண்ணாமலைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஹீரோ அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவராக இருக்கார். ஹீரோயின் வந்து உயர் ஜாதி பெண்ணாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள மறைமுக காதல் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஹீரோயினுக்கு வந்து அவங்க ஜாதியில் இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணி வைக்கக்கூடிய முயற்சியும் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க எல்லாமே வந்து வறுமையான சூழலில் ஒரு கூலி வேலை செஞ்சு தான் எல்லோரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இவங்க எல்லாத்தையுமே ஒரு மேஸ்திரி இவங்க எல்லாத்தையும் ஒப்பந்த அடிப்படையில் கூலி வேலைக்கு கர்நாடகாவில் உள்ள ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரிக்கு கூட்டுட்டு போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தது, இவங்க காதல் என்ன ஆனது அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, புதுமுகங்களை வச்சு மிக சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்துகிற மாதிரி டைரக்ஷன் பண்ணியிருந்தார் இயக்குனர். அதுக்கு மனமார்ந்த பாராட்டுகள். ஜான் ரோல் ஜான் ரோல்டன் அவர்களோட இசையும் மிக சிறப்பாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய ஒரு மெலடி சாங்கும் நல்லா இருந்தது. அது வந்து தனுஷ் பாட்டோட கோல்டன் ஸ்பேரோ நெஞ்சில் ஏரோ அந்த அந்த பாட்டை ஞாபகப்படுத்துகிற மாதிரியான மெட்டில் நல்லா இருந்தது. இருந்தாலும் சிறப்பாக ரசிக்கும்படி நல்லா இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய அந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே இந்த கீழ் ஜாதி மேல் ஜாதி பிரச்சனையை பற்றி பேசுகிற மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் சலிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தது. காரணம் என்னென்னா, இதே விஷ பிரச்சனையை வந்து இந்த வருடத்தில் அந்த ப ஒரு ஏழு எட்டு படங்கள் பேசுனதுனால அது கொஞ்சம் சலிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் அப்படியே கர்நாடகாவுக்கு கதை போனதுக்கப்புறம் மொழி பிரச்சனை, காவிரி நதிநீர் பிரச்சனை, அதை சம்மந்தமாக இவங்க பட்ஜெட்டுக்குள்ளே எளிமையாக பேசுனது வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ரசிக்க முடிந்தது. முக்கியமாக படத்தோட கிளைமேக்ஸு மிக சிறப்பாக பிரமாதமாக நல்லா இருந்தது. கிளைமாக்ஸில் வந்துட்டு அந்த காவிரி நதிநீர் பிரச்சனையும் கிராமத்து தண்ணி தொட்டி பிரச்சனையும் மிங்கிள் பண்ணி சொன்னது கொஞ்சம் டச்சிங்காக நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த படத்தை கிளைமாக்ஸ்க்காகவே பார்க்கலாம், பாராட்டலாம். நன்றி, வணக்கம்.